ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் பதினான்கு, சட்டம் பதினெட்டு, பிரிவு ஆ. மேலும் உலகவாசிகளில் பாணிகிரகணம் என்று சொல்லுவது கையை பிடிப்பது அல்லது கையில் பிடிப்பிப்பது என்பதாகும். அதாவது கணவன் மனைவி என்னும் நிலைமை அடைய வேண்டுமெனில் மனைவியின் வலது கையை கணவனின் இடது கை கொண்டு பிடிப்பிக்கும் பொழுது கணவன் மனைவி என்ற நிலையாகிறது. அன்று முதல் அவர்கள் தம்மில் ஐக்கியமாயினர் என்ற நிலையிலாகும் உலகில் நடந்து வருகிறது. அப்படியுள்ள பெண்ணின் கையை மற்றொருவர் பிடிக்கவோ உரிமையாக்கவோ கூடாததாகும் என்று உறுதி செய்து உலகவாசிகள் எல்லோரும் நடந்து வருவதுண்டு. மேற்கூறியவாறு அவரவர்களுடைய நிலையை பார்க்காமலும் இன்னதாகும் செய்கிறோம் என ஆலோசிக்காமலும் பெரும் தனிகர்களும் செல்வந்தர்களும் பிரபுக்களும் ராஜாதிராஜன் என சொல்லி நடப்பவர்களும் அவரவர்களுடைய தாயார், சகோதரிகள், மனைவி என்னும் இப்பெண்களுடைய கையில் வளையல் அணிதல் என்னும் சம்பிரதாயம் இன்னும் விடவில்லை. இது எப்படியெனில், வளையல் வியாபாரியை அணுகி மேற்கூறிய பெண்கள் தமக்கு பிடிக்கிறதும் அழகுள்ளதுமான வளையல்களை வாங்கி அவற்றை வளையல் வியாபாரியுடன் இடவும் செய்கிறார்கள். அவன் வளையல் இட்டு கொடுக்கவும் செய்கிறான். அப்படி இடுவதில் அவர்களுடைய கைப்பிடித்து கைவசப்படுத்தி வளையல் எவ்வளவு சிறியதாயினும் கூட கைப்பிடித்து சிறியதாக்கி வளையல் இடுகிறான். அப்பொழுது உண்டாகின்ற வேதனையும் வருத்தமும் வளையல் இடுகிற மகிழ்ச்சியில் வெளியே காண்பிக்காமலும் நடிக்கவும் செய்கிறார்கள். அப்பொழுது அவன் இனிய வாக்குகளும் நயோபாயங்களும் சொல்லி மகிழ்வூட்டவும் செய்கிறதாகும். ஓர் ஆடவன் பாணிகிரகணம் செய்த பெண்ணை வேறோர் ஆள் தொடவோ பிடிக்கவோ கூடாதென்றுள்ள அபிமானத்துடன் வாழ்கின்றவர்களும் யாதொரு ஆலோசனையும் இன்றி இவ்வாறு யுக்தியற்றதும் அனாச்சாரமுமான நடவடிக்கைகளுக்கு இசைந்து கொடுக்கிறார்கள். தவிர கோஷா சம்பிரதாயத்துடன் முகமூடி நடக்கிறவர்களும் திரைசீலைகளுக்குள்ளிருந்து கை காட்டி வளையலிட அனுமதிக்கிறதாக காணப்படுகிறது. யாதொரு சமயமும் அந்நிய புருஷர்களோடு கை தொடக்கூடாது என்று அபிமானித்து நடக்கிற கோஷா சம்பிரதாயத்தில் உள்ளவர்களும் இவ்வாறு யுக்தியற்றதும் அனாச்சாரமுமான செயல்களை அனுமதித்து வருகிறார்கள். இது மிகவும் தப்பானதும் விபச்சாரத்தில் உட்படுகிற செயலும் ஆகும். அதனால் மிகவும் அயுக்திகரமான யுக்தி இல்லாத இந்த வளையல் அணிதல் என்னும் செயல் செய்யக்கூடாததாகும்.
சட்டம் பதினெட்டு பிரிவு ஆ. இதுவுமல்லாமல் தமிழ் தேசங்களிலும் மற்ற பிரதேசங்களிலும் மிக கடினமான மகா குரூர சித்தமுள்ளவர்களாய் சில தொழில்கள் செய்து வருகிறார்கள். அதாவது பத்து மாதம் கர்ப்பம் தரித்து பிரசவித்த குழந்தையை பிரசவித்த உடனே ஊசியை தீயில் பழுப்பித்தோ மஞ்சளை எண்ணெயில் தோய்த்து சுட வைத்தோ நெற்றியிலும் நெஞ்சி குழியிலும் மற்ற இடங்களிலும் சுடுகிறார்கள். இது என்ன ராட்சசதனம்! நம்மேல் ஒரு இரும்பு ஊசியை காய்ச்சி சுட்டால் எவ்வளவு வலி உண்டாகும்? இதையொன்றும் ஆலோசிக்கிறதில்லை. பிரசவித்த உடனே உள்ள அக்குழந்தை பிரம்மஸ்வரூபமாகும். அப்படியுள்ள அந்த சாட்சாத் பிரம்மஸ்வரூபத்தை சுடுகிற சண்டாள நீசத் தொழிலை அறவே விட வேண்டியதாகும். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.